என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னன்னு தெரியல, இருக்க இருக்க வெயிட் போட்டுக்கிட்டே வரும், பாடி அகந்துக்கிட்டே போகுது. பழைய கஞ்சியாக குடிக்கிறதுனாலே என்னவோ தெரில. ஏங்க வெயில் காலத்துலேயும் பழைய கஞ்சி, மழை காலத்துலேயும் பழைய கஞ்சி, தொண்டை வேற அப்பப்போ கெட்டிக்கிறது. இதில் வேற வடை சுடையிலேயே கூலிங்க எதையாவது வாங்கி வாங்கி குடிக்கிறது. உருகா உருகுது, மழை கொட்டும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நல்லா கார்த்திகை தீபத்தை நல்லபடியாக கொண்டாடினீங்களா? இன்னைக்கு ரெண்டாவது நாள் விளக்கேற்றி நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்டா, இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைய கூட போயிருந்தேன். அப்போ ஒரு அக்கா, உங்கள் வீடியோவை நான் தினந்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்க்கா, நீங்கள் சொல்கிறது பூரா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இது என்னது ஏதாவது மெசேஜ் இப்போத்தே அது பண்ணுவாங்க. 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படி எல்லா டயத்தோட அம்புட்டு வேலையிலும் பார்த்து எல்லா வேலையும் கரெக்டாக, அதுலேயும் சமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு கூட்டு வச்சோம், பொரியல் வச்சோம், பாயசம் கிண்டுறோம் அப்படின்லாம் வீடியோ போடுறீங்க. அப்படிலாம் எப்படி சமைக்க முடியுது? ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தோம்னா அப்படியே அசுன்னு உசுன்னு அசந்து தூங்குவோம் மட்டும் தானே இருக்குது. இல்லை வாஷிங் மிஷின் இல்லை கையில் துவைக்கிறோம்னு துவைச்சி வீடியோ போடுறீங்க, வீடியோக்காக பண்ணுறீங்களா உண்மையிலேயே வாண்டாக. நான் சொன்னேன், ஏக்கா வீடியோவுக்காக எதையாவது நான் எடுத்து பேசினேன்டா கண்டிப்பாக அதில் வியூவர்ஸும் போகாது, அதில் லைக்கும் எனக்கு விழுகாது. நான் அப்போவே எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டுக்கிட்டு இங்கே வருங்க, நம்ம வீடியோ எடுப்போம்ட்டு இங்கேருந்து தோட்டத்துக்கு நம்ம தோட்ட வீட்டுக்கு போய் தோட்டத்தை பூரா எடுத்து போட்டோம். அதில் வியூவர்ஸும் போல் லைக்கும் போலப்பா. நம்ம வீடியோவுக்காக எதையாவது செய்வோம் அப்படின்னு பணம் செலவழிச்சோ அல்லது அங்கே போய் அதை வேலையேற்று போய் எடுத்தோ அப்படி போட்டோம்னா போகுதுல. யதார்த்தமாக நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு போகிறோங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு மக்கள்கிட்ட அப்படியே ஊருக்கு போனால் ஊரில் போய் என்னென்ன நிகழ்வு நடக்குது அப்படின்றத எடுத்து போடுறப்ப மக்கள் அதை பார்த்து லைக் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்களா, யதார்த்தமாக தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது. நம்ம ஒன்று நடிச்சு பண்ணோம்னா எதுவுமே நடக்காதுப்பான்னு நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லியிருக்கேன் காண்டி. அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுடைய வேலையை அந்தந்த டயத்தில் எப்படி எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க முடியல பார்த்துங்க. சரி நான் வீடியோவை போடுறேன்க்கா அப்படின்ட்டு பஸ் ஏறி ஓடி வந்துட்டேன். சரின்னு அந்த அக்காவுக்கு சொன்னப்பல இருக்கும், உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும், உங்களுக்கும் சொன்னாப்புல இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அதாவதுங்க எல்லாரும் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு வந்து 4 மணிக்கு நான் எந்திரிப்பேன். எந்திரிக்கணும்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி எழுப்புவார். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் பண்டு இப்படி கையை கையை ஆட்டி ஆட்டி எப்படியா இருந்தால் ஒரு 4:30 5 மணிக்குள்ளே எந்திரிச்சிருவேங்க. எந்திரிச்சு பார்த்துக்கோங்க, சமோசா சீட்டை வீட்டுக்குள்ளே மாவை கொட்டி எப்பவும் போல் காலையில் எந்திரிச்ச உடனே பாத்ரூமில் போய் குளிச்சுப்புட்டு அப்படியே வந்து சமோசா சீட்டை பிணைய ஆரம்பிச்சிருவேன். பிணைஞ்சண்டா எங்கள் அம்மா வந்து நறுக்கி நறுக்கி எங்கள் அம்மாவை எடுத்து எடுத்து வைக்கும். எல்லாத்தையும் எடுத்து அப்படியே கவர் பண்ணி இப்படி மூடி வச்சுருவாங்க. வச்சுட்டு அப்புறம் சமையல் வேலைய ஆரம்பிச்சிருவேன். எங்கள் அம்மா பாத்திரம் பண்டம்லாம் விளக்கி வீடு வாசல்லாம் கூட்டி அப்படியே கோலம் கிளம்பெல்லாம் போட்டுருவேன் எங்கள் அம்மா. எங்கள் வீட்டுக்காரு வெளியில் தண்ணி நல்ல தண்ணி வருது, இந்த தண்ணியெல்லாம் வருதுன்னா அந்த தண்ணியெல்லாம் எடுத்து எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வந்து ஊற்றிக்கிட்டு அந்த வேலையை பார்த்துக்கிடுவார். 7 மணி 7:30க்கெல்லாம் பிள்ளைகளை எழுப்புவோம். 7 மணிக்கு எழுப்பின ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு டைம் பார்த்துங்க. 8 மணிக்கு ஒரு பிள்ளைக்கு வேணும் வரும். என் மகன் சைக்கிளில் போயிடுவேன், என் மகளை என் வீட்டுக்காரர் கொண்டு போய் விட்டுருவார். அதனால பார்த்துக்குங்க, என் மகனை வந்து 7 மணிக்கெல்லாம் எழுப்புவோம். என் பூஜா வந்து 7:30க்கு எழுப்புவேன். நண்டு வந்து 8:30 9 8:45க்கு தான் எழுப்புவேன் பார்த்துக்க. மூஞ்சியத்தே மேக்ஸிமம் நண்டு கழுவும். என்ன குளிக்காது. குளிச்சுன்னா குளுருது குளுருதுன்னு கத்தும். அதோட நம்ம போராட முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு என் நண்டு வந்து மூஞ்சியத்தை மேக்ஸிமம் கழுவிடுவேன். அப்புறமா ஸ்கூல் விட்டு வந்தவொடனே ஈவினிங்கில் குளிக்க வச்சிருவேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி காலையில் எழுப்பிக்கிடுவோம். எழுப்புனா எல்லாரும் எங்கள் அம்மா கிளப்போம். நண்டுவை மட்டும் எங்கள் அம்மாவில் கிளப்ப முடியாது. ஏன்னா அவள் ரொம்ப அடம் பிடிப்பா, ரொம்ப சேட்டை பண்ணுவாள். அதனால அதை அவளை கிளப்புறது மட்டும், கடைசியாக இருக்கிற நண்டை எழுப்பி கிளப்புறது மட்டும் என் வேலை. மற்றதெல்லாம் பார்த்துங்க, சாப்பாடு கட்டுறது எல்லாத்தையும் எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு கட்டுறது எல்லா வேலையும் நான் அப்படியே செஞ்சு முடிச்சிருவேன். சீட்டை செஞ்சு ரெடி பண்ணி இருக்கா, எங்கள் அம்மா கவர்கள்லாம் எடுத்துக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு சாப்பாடுகளை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வேகமாக பஸ்ஸுக்கோ எதுக்கோ ஒரு 10 20 கொடு அப்படின்னு வாங்கிட்டு வேலைக்கே குடு குடுன்னு ஓடிடும். எங்கள் வீட்டுக்காருக்கு லஞ்சை கட்டி கொடுத்து கையில் கொடுத்து அப்படியே என் பிள்ளையம்மா பாப்பாம்மா நண்டுவை எழுப்பி முகம் மூஞ்சியெல்லாம் கழுவி பவுடர் அடித்து ஒரு சந்தனத்தை பூசி குளிக்காட்டாலும் சந்தனம் பூசி சங்குன்னு கிளம்பிடுவான். அப்படியே பார்த்துங்க ஏற்றிக்கிட்டு அவர் பாய் டாட்டான்னு சொல்லிட்டு போயிடுவார். டாட்டா டாட்டான்னு டாட்டாவை காட்டிட்டு இப்போ பாத்திரம் விளக்குறது எல்லா வேலையும் எங்கள் அம்மா முடிச்சு வச்சிருச்சா, எல்லாமே க்ளீனாக வீட்டில் வேலை முடிஞ்சிருக்கு. ஒரு பெட்டை க்ளீன் பண்ணுறது, வீடை கூட்டுறது, போர்வையை மடித்து வைக்கிறது, இந்த வேலை இருக்கும். இந்த வேலையை பார்த்துட்டு அப்படியே விழுந்தடிச்சு கண்ணுன்னு தூங்கிடுவேன் பார்த்துக்கோங்க. ஒரு 10 மணிக்கு தூங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 8 9:30 10 மணிக்கு தூங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டுக்கிட்டு தூங்கினா அந்த தானே 10 மணி ஆயிடும். 10 மணிக்கு தூங்கினேன்னா 11 12 எந்திரிச்சிருவேன். 2 மணி நேரத்தில் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு 2 மணி நேரம் 12 1 2 இந்த 2 மணி நேரத்தில் சீட்டு செஞ்சு வச்சுட்டு போயிருந்தோம்ல, அந்த சீட்டை வந்து கவருக்குள்ளே போட்டு அப்படியே பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பேக்கிங் பண்ணி பின் பண்ணி அப்படியே ரெடி பண்ணி அப்படியே இது அந்த சந்தைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்ல, ஒரு பை இருக்கும். அது ஒரு பீடி என்னமோ ஒரு பீடி பையா, அது என்னமோ ஒரு பை, சாக்கு பை மாதிரி இருக்கும். கொஞ்சம் சந்தைக்கு ஜாமான் வாங்குறதுக்காகவே பலசர ஜாமான் வாங்குற பை மாதிரியே இருக்கும். அந்த பையில வச்சு அப்படியே அடுக்கிடுவேன் பார்த்துக்குங்க. அடுக்கி அந்த இதை தூக்கி எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு அதே சீட்லேயே எனக்கு ஈவினிங் கடை போடுவோம்ல, ஈவினிங் கடை போடுறதுக்கு ரெடி பண்ணி கூட்டை மட்டும் ரெடி பண்ணி அதுக்குள்ளே வச்சு அப்படியே மடித்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவேன். ரெடி பண்ணி ஒரு 3 3:30க்கெல்லாம் வந்து மாவுலாம் பிணைஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுட்டு பாப்பாவை நண்டை கூப்பிடுறதுக்கு போகிறப்ப எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு பைக்கில் விட்டுட்டு போயிடுறாரா, பூஜா வேனில் வந்து இறங்கிடும். என் பையன் வந்து சைக்கிள் வந்து இறங்கிடுவேன். நண்டை கூப்பிட்றதுக்கு நான் கண்டிப்பாக போகணும். 3 மணிக்கு பஸ் வரும். பஸ்ஸில் ஏறி போயிட்டு திரும்ப அதே ஃப்ரீ பஸ்ஸில் திரும்ப வந்து வீட்டுக்கு வந்துடுவேன். திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆட்டோவை பிடிச்சி என் நண்டுக்கு 3 மணிக்கு வந்துட்டு என் மகள் வந்து 4 மணிக்கு வருவாள், என் மகன் வந்து 5 மணிக்கு வருவான். அப்போ பாப்பாவை அப்படியே மட்டும் விட்டுட்டு போக முடியாது. பாப்பாவுக்கு ஏதாவது தோசையோ சாப்பாடோ செஞ்சு கொடுத்து அதை ஊட்டி விட்டுட்டு அது கொஞ்சம் ஹோம்ஒர்க்கு இருந்தால் சொல்லிக் கொடுப்பேன். இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுப்பாரு. சும்மா சொல்லக்கூடாது. நான் சும்மா அது கொஞ்சம் நேரத்தில் டிவியை பார்க்கட்டும் டோரிமோனை போட்டு விட்டுவிட்டு அப்படியே பார்த்துங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என் மக பூஜா வந்துடும். பூஜாவுக்கும் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன், சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் என் மகன் வந்தவொடனே என் மகன்கிட்ட விட்டுட்டு 5 மணிக்கு மேலே ஆட்டோவை பிடிச்சி ஏற்றிக்கிட்டு நாங்கள் ஓடிடுவேங்க. அங்கே போயிட்டு வடையை போட்டுட்டு 8 மணிக்கு நான் வீட்டுக்கு வருவேன். எங்கள் வீட்டுக்காரு இங்கே வந்துடுவார். இங்கே எங்கள் வீட்டுக்காரர் வீட்டு 7 மணிக்கு வேலை விட்டு வீட்டுக்கு வந்துடுவார். எங்கள் அம்மா 6:30க்கு வேலை விட்டு வந்துடும். எங்கள் அம்மாவும் எங்கள் வீட்டுக்காரர் யாரோ ஒருத்தர் வீட்டில் இருந்துட்டாங்கன்னா ஒருத்தர் எனக்கு துணைக்கி அங்கே கடைக்கு வந்துடுவாங்க. ஏன்னு கேளுங்களேன், நைட் நேரத்தில் யாராவது ஏதாவது சலம்பல் பண்ணுவாங்க, நைட்டில் மட்டும் பொம்பளை நின்று வியாபாரம் பார்க்குது அப்படின்னு ஏதாச்சும் வம்பு கிம்பு வந்துருமோன்ட்டு எங்கள் அம்மாவும் எங்கள் வீட்டுக்காரர் யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு துணைக்கு வந்துடுவா பார்த்துங்க. அதுக்கப்புறம் வியாபாரத்தை முடிச்சுட்டு எனக்கு சொல்லணும்டா எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு துணைக்கு வந்துடுவார் அதிகமாக. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துடும். அப்போ பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரனாலும் பைக்கில் எடுத்துக்கிட்டு வர்ற போகிறப்ப ஆட்டோ பிடிச்சிருவோம். வர்றப்ப பைக்கில் எல்லாத்தையும் கட்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவோங்க. அதோட வந்து வீட்டுக்கு வந்து 8 மணிக்கு வந்துடுறேன். நான் வீட்டுக்கு 8 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவேன். அதுக்கு மேலே வடையில இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்த மிஞ்சி கிடக்கிற வடையில என் நாத்தனார், என் மச்சா வீடு, என் தங்கச்சி வீடு அப்படின்ட்டு அவங்களுக்கு அப்படியே பார்சலை ஒரு ஒரு பார்சலையும் அப்படி இருந்தா அந்தான்னு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுவேன் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப நேரம் நிற்க மாட்டேன். ஏன்னு கேளுங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்ல தேரத்தோட அப்படின்னு வீட்டுக்கு வந்துடுவேன். எங்கள் அம்மா வந்து சமைக்கிறதுக்கு அவளுக்கு அதுக்கு அவ்வளோவா தெரியாது. சோறு வடிச்சு வைக்கின்றா சோறை மட்டும்தான் வடிச்சு வைக்கும். அதில் டிஃபன் பண்ணு, சப்பாத்தி பண்ணு, தோசை பண்ணு, இட்லி பண்ணு அப்படின்ட்டு அதுக்கு ஒன்றுமே தெரியாது. தோசையை ஊற்ற தெரியலன்னு இட்லியை மொந்த மொந்தையே ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக ஊற்றுது அம்மாச்சி, மாவா இருக்கு உள்ள அப்படின்னு என் மகன். அப்படி பல வாக்கில் பிரச்சனை இருக்கும். அதனால குடுகுடுன்னு ஓடியாந்துருவேன். ஓடியாந்து டிஃபன் வந்து ரொம்ப அதிகமாக செய்ய மாட்டேன் பார்த்துங்க. சப்பாத்தி, பூரி, இது தோசை இப்படிலாம் செஞ்சோம்னா நானும் எங்கள் அம்மாவும் அரை குறையாக சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நைட்டில் கஞ்சியை குடிச்சிட்டு படுப்போம். கஞ்சி அதுக்காகவே ஒரு உலா கரிசி கூட போட்டு கஞ்சி ஊற்றுவோம். என்ன பிள்ளைங்க அதை விரும்புங்க, நம்ம டிஃபனை விரும்ப மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் விரும்புவார், ரொம்ப சாப்பாடை எதிர்பார்க்க மாட்டார். அதனால் அவங்களுக்கு மட்டும் செய்வோம். எனக்கு முடியலைன்னு சொல்லிட்டேன்னா, எப்போ அன்றைக்கி செய்ய முடியலை அப்படின்ட்டா, சரி நீங்கள் உன்னால் இப்போ முடியலை அப்படின்னு சொன்னால் சரி விடு சோறை வடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சோறை வடித்து காலையில் இருக்கிற குழம்பு கிழம்பு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சின்னதாக கூட்டம் வச்சு அப்படியே வேலையை முடிச்சு சாப்பிட்டு தூங்கிடுவோம். ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும். உங்களுக்கு தெரியாதில்ல, பொம்பளைகளுக்கு பல பல பிரச்சனை வரும் சில சில சமயங்களில். அப்படியான டைமுங்களில் எங்கள் என்னால் சுத்தமாக முடியலன்னா கடை கடையில் வாங்கி கொடுப்பாரு, சாப்பிட்டுப்புட்டு தூங்கிடுவோங்க. தூங்கி எப்பவும் போல் மறுபடியும் இதே மாதிரியே எந்திரிப்போம் பார்த்துக்கோங்க. இதுதான் எங்களுடைய ரொட்டினான வேலை பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். கொஞ்ச நேரம் அதில் பார்த்துக்கோங்க. நான் வடை போடையிலே இந்த இதில் இந்த பாருங்கங்க, நான் வடை போடுறேங்க, பிள்ளைகள்லாம் அப்படி வச்சு பிழைக்கிறேங்க, நீங்களும் நல்லா பிழைங்கன்னு உங்களுக்கும் வியாபாரத்துக்கு உங்களுக்கும் பேச்சுக்கு பேசி இதில் வீடியோ போட்டுருவேன். இப்போ பார்த்துக்கோங்க, என்னோட யோசனை தான் இது பூரா பார்த்துக்கோங்க. நம்ம யோசனையாக பொழைக்கிறதே புத்தி. ஏடா நண்டே சவுண்ட் அப்போ குறைக்கலன்னா பாரு, டிவி பிடுங்கி விட்டுருவேன், அமர்த்தி விட்டுருவேன்.
அம்மா, நீ மேல தானே இருக்கீங்க, சவுண்ட் கேக்குது.
சவுண்டு கேட்குது நண்டு, கீச்சு கீச்சுனுது நண்டு, சொன்னா கேளு நண்டு, போய் குறை நண்டு. அந்த எப்பா இப்போ எம்பிட்டு ஒரு சவுண்டு கம்மியாக இருக்கு பார்த்தீங்களா? அப்போ பார்த்துக்கோங்க, அப்படியே என் வேலையை முடிச்சுக்கிருவேங்க. அதாவது எனக்கு ஒரு யோசனை தான் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு நேரத்தை வேஸ்ட் பண்ணலை. ஒரு 2 மணி நேரம் நம்ம தூங்குறோம். அந்த 2 மணி நேரம் தூங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சங்கட்டமாக தலைவலியே எனக்கு உண்டாகும் பார்த்துக்கோங்க. அதுக்கு இடையில நான் நைட்டில் வந்து கொஞ்சம் லேட்டாகவே தூங்குவேன் பார்த்துங்க. வெள்ளனே தூங்கவே மாட்டேன். என்னன்னே தெரியல, நைட்டில் எனக்கு தூக்கமே இருக்காது, என்னன்னே தெரியாது. அந்த பிரச்சனை எங்கள் அப்பாவுக்கு இருந்ததா சொல்லுங்க அம்மா. ஏ நண்டே ஒரு நிமிஷம் இருங்க. நண்டு ஒரு வழியாக அதட்டி டோரி மேலே குறைக்க வச்சாச்சு. என்னென்ன சேட்டை பண்ணுறாட்டியே, டென்ஷன் பண்ணுறாங்க. அப்படியே பார்த்துக்கோங்க. எல்லார் வீட்லையும் எத்தனை எத்தனை ஃபோன் வச்சுருக்கீங்க? ரெண்டு ரெண்டு ஃபோன் வச்சுருப்பீங்க, இல்லை மூணு ஃபோன் கூட வச்சுருப்பீங்க ஒரு வீட்டுக்கு. எல்லாரும் பொழுதுபோக்குறதுக்கு எப்படியும் 300 ரூவா, 350 ரூபா, 400 ரூபா. என் மகன் வந்து இதில் மொத மொதல் என் மயமா பேசுங்கம்மா, நீங்கள் வடை போடுறதெல்லாம் சொல்லுங்கம்மா, அப்புறம் எனக்கு ஒரு 15 சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அதை வச்சு நான் ஃப்ரெண்டு கிட்ட போய் ஏன்டா டே நானும் சப்ஸ்கிரைப் வச்சுருக்கேன்டான்னு நான் காட்ட போகிறேன் மாட்டேன். டே எதுக்குடா இது சப்ஸ்கிரைபர் அது இதுன்னு, சப்ஸ்கிரைபர்னா என்னடா அப்படின்னு கேட்டேன். ஏன்னு கேளுங்க, உண்மையிலே எனக்கு தெரியாது சப்ஸ்கிரைபர்னா என்னது, லைக் பண்ணுறதுன்னா என்னது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு வீடியோவை பார்ப்பேன், அவ்வளோதான் செஞ்சேன். நெசத்துக்கே எனக்கு தெரியாது பார்த்துங்க சப்ஸ்கிரைபர்னா என்னடான்னு. உங்க சேனலை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுமா, இதேம்மா சப்ஸ்கிரைபர் அப்படின்னு வச்சுலாம் காட்டினேன். என் மகன் அவன் ஃப்ரெண்டு யாராவது வச்சிருக்கேன்னு அழுதுகிட்டு அப்படி கேட்டேன். எனக்கு தெரியாது Sharma, என்னாலலாம் முடியாது, எனக்கு பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அங்கே போ அப்படின்ட்டு. ஏம்மா நீங்கள் வீட்டில் பேசுறீங்களம்மா, அப்பாட்டெலாம் பேசுறியா, அம்மாச்சிட்ட பேசுறியா, இந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்களம்மா, இந்த வேலையெல்லாம் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லுங்கம்மா அப்படின்ட்டேன். டே போடாங்கிட்டுன்னு நான் சொல்லவே மாட்டேன்ட்டேன். அவன் ஒரு மொங்கு வெட்டுற வீடியோவை எடுத்து அதில் போட்டிருந்தேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்துருச்சுமா அப்படின்ட்டேன். அப்புறம் பிள்ளை ஆசைப்படுறது சொல்லு சொல்லுன்னு. சரி நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரி நம்ம நாட்டு நடப்பில் என்ன பேசுகிறோமோ அதை சொல்ல வந்தானே. ஏத்தா ஏத்தா இதில் அதில் ஒரு சொன்னேன், ஏமா நீங்கள் இதில் பேசுனீங்கன்னு வச்சுங்க காசு சம்பாதிக்கலாமாண்டியா. நம்ம எப்படி ஆளு ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படா சம்பாதிக்கலாம், எப்படா சம்பாதிக்கலாம், சம்பாரிச்சு வாழ்க்கையில் எப்படா முன்னேறலான்னு முட்டிக்கிட்டு கிடக்கிற ஆளு நம்மகிட்ட போய் இதில் பணம் சம்பாதிக்கலாம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? பணமா என்னடா சொல்கிறேன் அப்படின்ட்டு. நெசமாமா ஏமா ஏன்டா இதில் நடிக்கிற ஊரும் சும்மா பேசனுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கான்ட்டு நெசமா தனடாண்டு. நெசமாவேம்மா சம்பாதிக்கலாமா, அதில் நிறைய சம்பாதிக்கலாமா, நீங்கள் வடை ஓடுறதுல விட நிறைய சம்பாதிக்கலாமா அப்படின்ட்டு. நான் பெத்தம்மா எனக்கு தெரிஞ்சது கூட எனக்கு தெரியல பார்த்துக்குங்க. அப்படியா அப்படின்ட்டு சமோசா தட்டை தூக்கிக்கிட்டு ஏத்த ஏத்த எல்லாரும் நல்லபடியா வடையை போடுங்க தே, இதில் வேற சம்பாதிக்கலாமாம்ல, எனக்கு இது தெரியாம போச்சே அப்படிதான் மொத மொத வீடியோ போட்டேன் பார்த்துங்க. அதுக்கு மொத கமாண்டு எங்கள் நாத்தனார் இதெல்லாம் பார்த்துட்டு என்னடி திடீர்னு வடத்தட்டை சமோசா தட்டை தூக்கி ஊரறிய சமோசா போட்டுக்கிட்டு இருந்தா உலகறிய தூக்கி தட்டை தூக்கி வியாபாரம் பார்க்க கிளம்பிட்டேன் அப்படின்ட்டாங்க. ஏன் அதனால என்ன அப்படின்ட்டு அவனுக்கு வந்த கமாண்டை பற்றி அதில் சொல்லியிருந்தேன், இதில் காசு சம்பாதிக்கலாம்னு. அதுக்கு மொத கமாண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவர், அவர் பேர் கார்த்திக்னு நினைக்கிறேன், அவர் போட்ட மொத கமாண்டு என்னது கமாண்டு தெரியுமா? நான் தப்பா எடுத்துக்காது என்ன, யாருமே தனக்கு வந்த பேட் கமாண்டை சொல்லுவாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போலாம் பேட் கமாண்டை எடுத்து போட்டு வாசித்து அதுக்கு தெளிவுறக்கம் பண்ணுறாங்க. அப்படி நம்மளுக்கு தெரியாது. அவர் போட்ட மொத கமாண்ட் என்ன தெரியுமா? சொல்லலாமா? அவ்வளோ ஒரு கேவலமாக ஒரு கமாண்ட் ஓடிந்தார், பேட் கமாண்டா. அங்கே வேறு ஒருத்தர் என்ன கமாண்ட் ஓடி இருக்கேன்னு உன்னைய இதில் தான் சம்பாதிக்க முடியுமா, என்கிட்ட வந்தாலும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கான். இந்த அசிங்கம்லாம் உனக்கு தேவையா? ஒரு பையன் ஆம்பளை பையன் சின்ன பையன் சொல்கிறேன்றதுக்காக இப்படி ஒரு வேலை பார்த்து வச்சிருக்க அப்படின்னு என் நாத்தனார் வஞ்சாக. அவங்க உண்மையிலே சொல்கிறேங்க, மொதல் கமாண்டு அந்த கமாண்டை பார்த்துட்டு என் மனசு அவ்வளோ ஒரு வருத்தப்படுச்சு. டே லூசு பயல, இப்படிலாம் வைவாண்டி ஏன்டா சொல்லலைன்னு. ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அந்த ஐடியை நம்ம பிளாக் கூட பண்ணலாமா, நம்மளுக்கு யாராவது அசிங்கமாக கமாண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்கள பிளாக் பண்ணலாம், அதை ரிமூவ் பண்ணலாம், எல்லாமே இருக்குமா அப்படின்னு என் பிள்ளை எனக்கு சொல்லுச்சு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சாதாரணமா அப்படின்ச்சு. ஆனால் எனக்கு சங்கட்டமாக இருந்துச்சு அன்னைக்கு பூரா. எங்க வெளியூர் போக மாட்டேன், எதுக்கு என்னை அசிங்கமாக ஒருத்தன் திட்டிட்டியா.
அப்படின்ட்டு சத்தியமா. அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னா, உனக்கு இது தேவையா, உன் வாய் ஒன்றரை முளை வாயை வச்சுக்கிட்டு அங்கே போய் காட்டிக்கிட்டு என்னத்தை பேசுகிற, நீலாம் சம்பாரிச்சிட்டாலும் அப்படின்னு, இருக்கிற சம்பாத்தியம் பத்தாதக்கு நீ இந்த வடையை போடுறியா அதோட நிப்பாட்டு அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு இங்கே வர்றேன் இங்கே வர்றேன் நம்ம ஊர் பொம்பளை மாதிரி பேசுதுன்னு பேசி அப்படியே பார்த்துக்குங்க. இதுலேயும் பத்தஞ்சு சம்பாதிக்கிறேன். இதுவும் ஒரு நோக்கம்தான் பார்த்துக்கோங்க. நம்ம வேலை கஷ்டப்பட்டு உழைக்கிறத இங்கே நான் அப்படி உழைக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி ஒரு வழிகாட்டுதல் அப்படின்ற பேரில் வழிகாட்டிட்டு நானும் வந்து என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துக்கிறதுக்கு தான் கண்டிப்பாக இதில் பேசுகிறேன் பார்த்துக்குங்க. அவன் சொன்னது மாதிரி எனக்கு மானிட்டேஷன் அப்போ முன்னெல்லாம் பண்ண தெரியல, மானிட்டேஷன் எப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. என் கொழுத்து கொஞ்சம் கம்ப்யூட்டர் தெரிஞ்சவன் பார்த்துக்குங்க, கம்ப்யூட்டர்லாம் படிச்சவன் பார்த்துக்குங்க. அது என்ன சொல்லுவாங்க, அந்த கணக்கு வழக்கெல்லாம் அதில் தான் பார்க்குறேன் பார்த்துக்குங்க. அது மாதிரி நாம் யூடியூப்லேயே சர்ச் பண்ணி எப்படி இதை மானிட்டேஷன் பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்றது இருக்கும். நான் உங்களுக்கு அதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதோட அது நான் அது பேச்சை நம்பி சரின்ட்டு முழுசாக இறங்கி என் கொழுந்தேனே இதில் மானிட்டேஷன் பண்ணுனது எல்லாமே, இதில் என்னமோ ரகசிய நம்பர் இருக்கும் அதை எடுத்து வைக்கிறது எல்லாமே பண்ணது என் குழந்தை தான் பார்த்துங்க. யாரும் நம்ம சேனலை ட்ராக் பண்ணுறாங்களாம், அப்படி பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னமோ பண்ணி வைக்கணுமா, அது பண்ணுறது எல்லாமே என் குழந்தை இதை பண்ணி வச்சிருச்சு அதுங்க. அதுக்கப்புறம் மக்கள் அனைவருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அக்கா அந்த கிச்சன் அக்கா நீங்கள் சொன்னது சரிதான், நான் எனக்கு கொஞ்சம் கோவம் அதிகமாக வரும், நம்மளை கிண்டல் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்களேன்னு. நம்மளுடைய நான் ஒரு தப்பே பண்ணியிருந்தா கூட அந்த தப்பை மனசு வருத்தப்படாதபடி நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்குங்க. உங்கள் எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்லி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கோங்க என்னை மாதிரி அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நான் நீங்கள் என்னோட தவறுகளை சுட்டி காட்டி இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது இப்படி பண்ணுனா இது வந்து சேஃப்டி கிடையாது, இது வந்து சுத்தம் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதையும் நான் மனசார ஏற்றிக்கணும். உங்கள்கிட்ட நான் அன்றைக்கி அந்த வீடியோவில் அவளை கடிஞ்சு பேசணுன்ற அவசியம் இல்லை. Sorry, I'm very sorry kitchen அக்கா, நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் நகங்கள்லாம் வெட்டி நல்லா க்ளீனாக வச்சுக்கிறேன். அதாவது எனக்கு எப்படின்னா வந்து நம்மளை மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்கிறது தான் எனக்கு. ஒருத்தவங்க நம்மளை கஷ்டப்படுத்தினாங்கன்னா திரும்ப அவங்களுக்கும் நம்ம பதில் கொடுத்துடணும் அப்படின்றது தான் எண்ணம். அது சரியாக தப்பான்லாம் எனக்கு யோசிக்க வராது. அது தப்பாகவே இருந்தால் கூட அதை தைரியமாக செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி யோசனை பண்ணி தான் அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ரொம்ப கடினமாக வந்து என்னோடய வீடியோவில் போட்டிருந்தேன். கிச்சன் அக்கா நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, அதுவே பெரிய விஷயம். அது நீங்கள் என்னுடைய சொந்தக்காரவங்களை, அதாவது என்னுடைய நல விரும்பியாக மட்டும்தான் இருக்க முடியும். நீங்கள் போட்ட கமாண்டு நல்லபடியாக போடுங்க. ஆனால் என் மனசை சங்கடப்படுத்தாதபடிக்கு நீங்கள் அதை அந்த அறிவுரையை சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும்தான் என்னோட வேண்டுகோள். அதையும் நீங்கள் செஞ்சுருங்க. மக்கள் அனைவருக்கும் எனக்கு நிறைய பேருக்கு நிறைய என்னைய பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய கற்பனைகளா அல்லது நானே ஒரு விஷயங்களை உங்களுக்கு உருவாக்கி இங்கே பண்ணுறேனா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்படி ஒன்று பண்ணுன்னா அதில் எந்த வியூவர்ஸும் போகாது, எந்த லைக்கும் வராது. உண்மையிலேயே சொல்கிறேன். நான் என்ன என் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கோ அதை அப்படியே உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறப்ப என்னுடைய லைக்குகளும் என்னுடைய வியூவர்ஸும் அதிகமாகறாங்க. அது என்னுடைய என்னது உண்மைத்தன்மையை இன்னும் உறுதிப்படுத்துறதுக்கு ரொம்ப வந்து நல்லா இருக்குது. அதனால் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் மகன் பேரை வச்சதுக்கும் காரணம் அவன் தான், அவனே தான் வச்சேன் பார்த்துக்குங்க. நம்மளுக்கு தெரியாது நம்ம வாழ்க்கையில் எப்போ எப்படி முன்னேறி போக போகிறோம் அப்படின்றது நம்ம கையில் எதுவுமே இருக்காது. நேரங்காலங்கள் கூடி வர்றப்ப அது பூரா தானாக நடந்து போகும் பார்த்துக்குங்க. அப்படி தான் என் வாழ்க்கையில் அப்படியே தானாக நடந்து போகுது. இருந்தாலும் இதில் சம்பாதிக்கிறோம், நம்மளும் வந்து கஷ்டப்பட்டு உழைக்க தேவையில்லை அப்படின்னு நான் வீட்டில் இருக்க மாட்டேன். இதில் சம்பாதிச்சாலே என் நாத்தனார்லாம் சொல்லணும், இதில் தான் நல்லா சம்பாதிக்கிறீல, இன்னமாச்சும் வீடு விடுங்க வாசல் விடுங்க வீட்டில் இருந்தேன், இன்னமும் எதுக்கு வண்டியை தள்ளிக்கிட்டு இங்கேருந்து கேன்னு கிளம்புறீங்க தாய்மகளும், அப்படி ஒரு ஆசை அப்படின்னு. ஆசைன்றது இல்லை, உடம்புல நம்ம ஓய்வு எடுக்கிறதுக்கான டயம் வரும் வரைக்கும் உழைக்கணும், அது மட்டும்தான் என்னோட எண்ணம். சும்மா வீட்டில் படுத்துக்கிட்டு ரே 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 அதில் யூடியூப்பில் பணம் வருது, இது ஒரு லாட்ரி மாதிரி தான். லாட்ரி எவ்வளோ நாளைக்கு அது லாட்ரியோட பலன் கிடைக்குதோ அது வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் முடிஞ்சு வச்சுன்னா அவ்வளவுதான். நீங்கள் உங்கள் வீட்டுகளில் எத்தனை எத்தனை ஃபோன் வச்சுருக்கேன்னு தெரியாது. என்கிட்ட ஒரே ஒரு ஃபோனு தான் இருக்குது பார்த்துக்குங்க. எங்கள் வீட்லேயும் 2 ஃபோனு வாங்கிக்கிறலாம், என் ஜீமானுக்கு ஒரு ஃபோனு, எனக்கு ஒரு ஃபோனு. ஆனால் பார்த்துக்குங்க, பொழுது போகிறதுக்கு டிவி இருக்குது, இதில் நெட்டை கனெக்ட் கொடுத்து கூட என்னென்ன பார்க்கணுமோ பார்த்துக்கலாம். மற்றபடி நீ இதில் ஒரு வீடியோ போடுறியா அதோட சரி, எதுக்கு 2 ஃபோனு தேவையில்லை அப்படின்னுக்கிட்டு இருக்காரு. நான் தான் இப்போ ஒரு வீடியோலாம் கிளியராக இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அதனால நல்ல ஃபோனை வாங்கித்தாங்க அப்படின்ட்டு இருக்கேன். சரின்ட்டு நியூ இயருக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த வீடியோவுக்காக நல்லா கிளியராக வேணும்ல, நீங்களும் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு எல்லா வீடியோவையும் கம்பேர் பண்ணி பார்க்கல என் வீடியோ இருட்டாக தான் இருக்குது. இருட்டாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு ரொம்ப மக்கள் லைக் பண்ணுறீங்க பார்த்துக்குங்க. அதுதான் ஒரு 15 இதில் வந்து நீங்கள்லாம் மாதத்துக்கு எப்படியும் 1000 ரூபா 1500 ரூபா பொழுதுபோக்காக எல்லா குடும்பத்துலேயும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த செலவை நான் எடுத்துட்டேன்னா நான் கெட்டிக்காரிதான். அந்த செலவை, அந்த பொழுதுபோக்குற செலவுக்குரிய காசை இந்த ஃபோனில் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பெரிய கெட்டிக்காரிதான். இதைத்தான் என் மனசில் வச்சுக்கிறவேனே தவிர பெரிய லட்சாதிபதி ஆயிரணும் பெரிய கோடீஸ்வரி ஆயிரும்ன்ற எண்ணம்லாம் நம்மளுக்கு கிடையாது. நம்ம உழைப்போம், சாப்பிடுவோம், சந்தோஷமாக வாழுவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நேரம் ஆகிப்போச்சு, நான் போய் அடுத்தடுத்து வேலைகளை பார்க்குறேன். என் மகன் வந்துடுவேன். லைக் பண்ணுங்க மக்களே.